சமையலுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக செய்கிற சேமியா ரெசிபி தான். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பிறகு ஒரு பேக்கெட் சேமியா, வறுத்த சேமியா எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேமியா வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, கொதிச்சா குழஞ்சிரும். ஒரு டூ மினிட்ஸ்லேயே இறக்கிடுங்க சேமியாவை, அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ வேற ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானது பிறகு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு இருபது வெங்காயத்துக்கிட்ட சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ சேமியாவை சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட semiya recipe தயாராகிடுச்சு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தாங்க என்னோட வெற்றி. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.